ஏன் கிறிஸ்தவர்கள் தீபாவளி கொண்டாடக்கூடாது அல்லது கிறிஸ்தவர்கள் தீபாவளி கொண்டாடலாமா என்பதை குறித்து நாம் இன்றைக்கு முழுமையான உண்மையான விளக்கம் என்ன என்பதை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். சோதரம், முதலாவது தீபாவளி என்றால் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிந்தால்தான், தீபாவளியை குறித்து நாம் தெரிந்து கொண்டால்தான் தீபாவளி கொண்டாடலாமா வேண்டாமா என்பதை நாம அறிந்து கொள்ள முடியும். தீபாவளி என்பது ஒரு இந்து மதத்தினுடைய மத விழா என்று நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது இருள் மேலே ஒளி வந்தது என்றும் தீமை மேல நன்மை வென்றது என்று சொல்லி சிலர் சொல்லுகிறதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸ்தோத்திரம். ஆனால் அதனுடைய மைய கருத்து என்னவென்று சொன்னால், இந்து மத கடவுள்களை உயர்த்துவதாகவும் அதை போற்றுவதாக அதற்கு பூஜைகள் செய்து தீபங்கள் ஏற்றுவது, புனித நீராடுவது, ஸ்தோத்திர பாவ நிவாரணம் கொடுப்பது, இப்படிப்பட்ட அடிப்படையான வழிபாட்டு நிகழ்ச்சிகளை கொண்டதுதான் தீபாவளி. முக்கியமாக மத கடவுள்கள் அவர்களை உயர்த்துவதுதான் தீபாவளியுடைய முக்கிய நோக்கம். உதாரணத்துக்கு ராமன் ராவணனை கொன்று அயோத்தி திரும்பினதை குறித்து நமக்கு தெரியும். அவளை அழித்ததுக்காக கொண்டாடப்படுகிறது என்றும் சிலர் சொல்லுவாங்க. இப்படி அநேக காரியங்கள் உண்டு. தீபாவளின்னா அதுதான் அர்த்தம். தீபாவளி என்பது ஒரு ஆன்மீகமான ஒரு விழா. அது மதம் சார்ந்த ஒரு இந்து விழா என்று கூட நாம சொல்லலாம். அது ஒரு பொதுவான ஒளி விழா அல்ல. தீபாவளி என்றால் தீபம் பிளஸ் ஒளி. தீபாவளி அல்ல, தீப ஒளி. அதுதான் தீபாவளியாக கொண்டாடுகிறார். சரி, இப்ப தீபாவளின்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு. தீபாவளி இந்து மதத்தினுடைய மத விழா. இந்து கடவுள்களை போற்றுவதும் ஆராதிக்கிறதும் அதுக்கு பூஜைகள் செய்வது, தீபங்களை ஏற்றுவது, புனித நீராடுவது, இது போன்ற காரியங்களை செய்து அந்த தெய்வங்களை மகிழ்விப்பாங்க. அதுதான் அந்த நாளுக்குரிய காரியங்கள். அது ஒரு மத விழா, மதம் சார்ந்த ஒரு ஆன்மீக இந்து விழா. அது பொதுவான ஒரு நிகழ்ச்சி அல்ல. அது நமக்கு தெரியும். இப்போ இது குறித்து வேதாகமம் என்ன சொல்லுது? நாம கொண்டாடலாமா? கிறிஸ்தவர்கள் தீபாவளியை கொண்டாடலாமா? அதை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுது? 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் தியானிப்போம் என்று சொன்னால், 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 14வது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களா? நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? அதுதான் ஆண்டவர் சொல்றார் இந்த வசனத்துல. ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் கிடையாது.
ஆகவே ஒளியில் இருக்கிற நாம் இருளில் இருக்கிற ஜனங்களைப் போல நாம் அந்நிய காரியங்களுக்காக அந்நிய தெய்வங்களை போற்றுகிற வண்ணமாக நாம் இந்து விழாவை கொண்டாடக்கூடாது. அவர்களோடு நாம் ஐக்கியமாய் இருக்கக்கூடாது. ஒற்றுமையாய் இருக்கிறது வேற, ஆனா அவர்களோடு கூட நாம் சேர்ந்து அவர்களுடைய தெய்வங்களை உயர்த்துவது, அவர்களுடைய தெய்வங்களை பண்ணுவதெல்லாம் அதுவும் நாமும் அவர்களோடு கூட சேர்ந்து விக்கிரக வழிபாடு செய்கிறதுக்கான ஒரு காரியமாகத்தான் கருதப்படும். இன்னொரு வசனத்தை கூட நாம் வாசித்து பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனம் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், 1 கொரிந்தியர் 10வது 14வது வசனம், ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஸ்தோத்திரம். அதாவது மற்ற மதங்களில் உள்ள விக்கிரக வழிபாட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ளுவது என்பது நம்முடைய ஆவிக்குரிய விசுவாச வாழ்க்கைக்கு அது எதிராக உள்ளது. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், விக்கிரக ஆராதனைக்கு நீங்கள் விலகி ஓடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நாம அவர்களோடு கூட சேர்ந்து அவர்களோடு கூட அந்த நாளை நாம செலிப்ரேட் பண்றது என்பது அவர்களோடு கூட நாமும் சேர்ந்து அதை செய்கிறதாகத்தான் கருதப்படும். ஆகதான் நாம் அப்படிப்பட்ட ஆராதனைக்கு, விக்கிரக ஆராதனைக்கு நாம் விலகி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் அதை புரிந்து கொள்ளணும். ஆகவே வேதாந்தின் அடிப்படையில நாம் பார்க்கும்போது அவர்களுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தம் அல்ல. ஒற்றுமை வேறு, அவர்களோடு ஐக்கியமா இருந்து அவர்களுடைய காரியங்களை நாம் செய்கிறது வேறு. இன்னைக்கு அநேக இடங்களில நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். இந்து கோயில்களுக்கு சென்று மத போதகர்களே, ஸ்தோத்திரம், பெரிய பெரிய ஊழியக்காரர்களே அவர்களோடு கூட சேர்ந்து பால் அபிஷேகம் பண்றது, இந்த மாதிரி காரியங்களை ஈடுபடுகிறதை நாம் பார்க்கிறோம். அது எல்லாமே விக்கிரக ஆராதனை தான். அது நமக்கு அருவருப்பா, அது தவறானது, வேதத்துக்கு எதிரானது, கர்த்தருடைய விசுவாச வாழ்க்கை, ஆவிக்குரிய விசுவாச வாழ்க்கைக்கு அது எதிரானது. எனவே நாம் அந்த காரியங்களில் அவர்களோடு கூட நாம் ஈடுபடக்கூடாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நான் ஏற்கனவே சொன்னது போல தீபாவளி என்பது தீப ஒளி என்று நமக்கு தெரியும். இந்துக்களுடைய ஒளி அது. சரி, இப்போ மூணாவது காரியம், கிறிஸ்தவர்களுக்கு ஒளியா? தீபாவளினா தீப ஒளி, அவர்கள் ஒளியை கொண்டு வந்தார்கள் என்று சொல்லி அநேகர் அந்த நாளை செலிப்ரேட் பண்றாங்க, அதை கொண்டாடுறாங்க. சரி, நமக்கு கிறிஸ்தவர்களாகிய நமக்கு யார் ஒளியா இருக்கிறார் அப்படின்னு நீங்க வேதத்தை எடுத்து நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, இதுல வேதம் சொல்லுகிறது, மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் உலகத்துக்கு ஒளியா இருக்கிறார். நமக்கு யார் அப்ப ஒளி? இயேசு கிறிஸ்து தான் ஒளி. அந்த ஒளியைத்தான் நாம் கொண்டாடணும், அவரைத்தான் நம்ம உயர்த்தணும். இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்தவர் அவர்தான். ஸ்தோத்திரம். அதை நாம என்ன செய்யணும்? கொண்டாடணும். அதை விட்டுட்டு உலக பிரகாரமான காரியங்களிலே நாம் கொண்டாடுவது அது வேதத்துக்கு முரணான காரியம். இயேசுவே மெய்யான ஒளியா இருக்கிறார். ஆகவே கிறிஸ்தவர்கள் இப்படிப்பட்டதான தீபம் ஏற்றுவது, பூஜை செய்வது, ஸ்தோத்திரம், இப்படிப்பட்ட காரியங்களை செய்வது கூடாது. அதுக்கு பதிலாக கிறிஸ்துவின் வழியில் அல்லது ஒளியில் நடப்பதுதான் முதன்மையான காரியம். ஸ்தோத்திரம். தீபங்களை ஏற்றுவதோ பட்டாசு வெடிக்கிறதுனாலேயோ இதெல்லாம் இல்லை, இது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அதற்கு பதிலாக நமக்காக வந்த மெய்யான ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் உயர்த்துவது, அவருடைய ஒளியிலே நடப்பதுதான் முதன்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. அல்லேலூயா. அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும்.
நான்காவது காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆனா சிலர் என்ன சொல்றாங்க, நாம் தீபாவளியை ஒரு மத விழாவாக கொண்டாடல, ஒரு சமூக விழாவாக கொண்டாடுகிறோம் என்று சொல்லுகிறாங்க. நாங்க மத ரீதியா கொண்டாடுறது இல்லைல்ல, ஒரு ஸ்தோத்திரம், ஒரு சமூக விழாவாக நாங்க பார்த்து தான் அதை கொண்டாடுகிறோம் என்று சொல்லுகிறாங்க. ஆனா தீபாவளியினுடைய வேர் எங்க இருக்கு? அது ஒரு மத ரீதியாகத்தான் இருக்குது. அதனாலதான் கிறிஸ்தவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஸ்தோத்திரம், இயேசுவை அறிந்தவர்கள் அதை ஆன்மீக விழாவாக எடுத்துக்கொண்டால், அதை செலிப்ரேட் பண்ணா, ஸ்தோத்திரம், தங்களுடைய சாட்சிக்கு கேடு உண்டாகும். மற்றவர்கள் அதை பார்க்கும்போது அவர்கள் நம்மோட கூட இந்த காரியத்துல பங்கு பெறுகிறார்கள் என்று சொல்லி மற்றவர்கள் நம்மை குறித்து வைத்திருந்த சாட்சி என்ன செஞ்சிடும், கெட்டு போயிரு. அது மாத்திரமல்ல, பாருங்க, நாம் அப்படி நினைக்க மாட்டோம். நாம் ஏதோ ஒரு சமூக விழாவை போல நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சாலும், நம்மை மற்ற பார்க்கிற உலக ஜனங்கள், ரட்சிக்கப்படாத இயேசுவை அறிந்து கொள்ளாத ஜனங்கள் அதை பார்க்கும்போது அவர்களும் மத கலந்து கொள்ளுதல் என்றுதான் நினைப்பாங்க. ஆகையால தான் நீங்க என்ன செய்யணும்னா, அது அவற்றிலிருந்து நம்மை பிரித்து கொள்ளணும். அதுதான் வேதாகமும் சொல்லுது, இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆகையால நாம் அதிலோடு கூட ஒன்றிணைந்து நாம் இருக்கக்கூடாது, அதுக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது, ஐக்கியம் கிடையாது. ஸ்தோத்திரம். சரி, தீபாவளி நாள்ல நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யலாம்? தீபாவளி தான் கொண்டாடக்கூடாது, பட்டாசு வெடிக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது கூடாது. தீபாவளி நாட்களிலே கிறிஸ்தவர்கள் என்ன செய்யணும்?
ஸ்தோத்திரம். நமக்கு தெரியும் இயேசுதான் மெய்யான ஒளி என்பது. அந்த மெய்யான ஒளியை மற்றவர்களுக்கு சொல்லுகிற ஒரு வாய்ப்பாக நீங்கள் இதை என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு வாய்ப்பாக நீங்கள் இதை என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, வீடுகளிலே நீங்கள் ஜெபம் செய்து பிரார்த்தனை கூட்டங்கள் நடத்தி, ஸ்தோத்திரம், ஜெபம் செய்து தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளையும் பாராட்டின கிருபைகளையும் நினைத்து அவருக்கு என்ன செய்யணும், நன்றி சொல்லுங்க. ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, மத்தேயு 5வது அதிகாரம் 16ஆம் வசனத்திலே சொன்னது போல நாம் எப்படி இருக்கிறோம், உலகத்துக்கு ஒளியா இருக்கிறோம். அப்போ உலகத்துக்கு ஒளியா இருக்கிற நாம இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன் பிரகாசிக்க கடவுதுன்னு சொல்றார். ஸ்தோத்திரம். அப்போ நம்முடைய நற்கிரியைகளினாலே, நற்செயல்களினாலே, ஸ்தோத்திரம், நமக்குள்ள இருக்கிற அந்த இயேசுவாகிய ஒளியை நாம் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்கணும். உதாரணத்துக்கு ஏழைக்கு உதவி செய்கிறதுல, மற்றவர்களிடத்துல அன்பு காட்டுகிறதுல, மற்றவர்களிடத்துல சமாதானமா இருக்கிறதுல, ஸ்தோத்திரம், இப்படியெல்லாம் நாம் என்ன செய்யணும், அந்த காரியங்களை நாம் செய்யணும் தீபாவளி அன்னைக்கு. ஸ்தோத்திரம். இயேசுதான் மெய்யான தெய்வம் என்பதை நாம் நம்முடைய நற்கிரியைகள், நற்செயல்களினாலே நமக்குள் இருக்கிற இயேசுவை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு நாளாய் நாம் பயன்படுத்த வேண்டும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். சுருக்கமா நான் சொல்லணும்னா, முடிவா சொல்லணும்னா, தீபாவளி மத ரீதியாக மற்ற கடவுளுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு நாள். ஸ்தோத்திரம். அதை கிறிஸ்தவர்கள் ஒரு ஆன்மீக விழாவாக கொண்டாடவே கூடாது. ஸ்தோத்திரம். ஆனால் அந்த நாளிலே நாம் என்ன செய்யணும், இயேசுவாகிய மெய்யான ஒளி அவர்தான் என்பதை சாட்சியாக காட்டி நம்முடைய நற்செயல்களினாலே நமக்குள்ள இருக்கிற அந்த ஒளியை நாம் வெளிப்படுத்தணும். வெளிச்சத்தை உலகத்துக்கு நாம் பிரதிபலிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு நாம் அவர்களோடு கூட ஐக்கியமாய் இருந்து அவர்களுடைய காரியங்களை நாம் செய்தோம் என்று சொன்னால் அவர்களுக்கு நம்மளுக்கு ஒரு வித்தியாசம் இருக்காது. இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் கூட, விசுவாசிகள் கூட, ஸ்தோத்திரம், அநேக இடங்களில் நான் பார்க்கக்கூடிய ஒரு காரியம், ஸ்தோத்திரம், கிறிஸ்தவ மத போதகர்களே இன்றைக்கு இந்து கோயில்களை போய் பால் அபிஷேகம் அந்த இதுன்னு செய்கிறதெல்லாம் வேதத்துக்கு முரணான, அது தேவனுக்கு பிரியமான காரியம் அல்ல. அவர்களுக்கு நம்மளுக்கு சம்பந்தமே இல்லை. அதனால நீங்கள் அதை புரிந்து ஸ்தோத்திரம் வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் இதை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்க என்னோடு தொடர்பு கொண்டு அதை கேட்க முடியும். உங்களை அன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வார்த்தையை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.